Hi friends, sharemarket பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் பையிங்கில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் optionbuying பண்ணுறவங்க வந்து ஸோ எந்த அளவுக்கு அவங்க வந்து லைவ் மார்க்கெட்டை வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல தான் வந்து அவங்க வந் அவங்களுடைய ரிசல்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து ஒரு போஸ்ட் மார்க்கெட் இருக்குது. அதாவது வந்து ஒரு முடிஞ்சு போன மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. அதில் முடிஞ்சு போன ஒரு சார்ட்டை எடுத்து பார்க்கும் பொழுது ஸோ அவங்க என்ன பண்ணலான்னா ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு, ஸோ மார்க்கெட்டுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான இண்டிகேட்டர் வந்து எப்படி ஒர்க் ஆகிருக்கு, ஒரு ட்ரெண்ட் லைன், ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்படி வந்து அந்த இடத்துல ஒர்க் ஆகிருக்கு, ஸோ அதை எப்படி ரிஜெக்ட் பண்ணியிருக்கு, சப்போர்ட் எடுத்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நிறைய அனலைஸ் பண்ணி லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம போஸ்ட் மார்க்கெட்டை யூஸ் பண்ணுறோமோ அது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் அதே சமயம் live market பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம லைவ் மார்க்கெட்டை அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நம்மளுடைய ஃபெயிலியருக்கு நம்மளே காரணமாக இருப்போம். ஸோ ஏன் அப்படின்னா லைவ் மார்க்கெட்டை நம்ம குறைச்சி எந்த அளவுக்கு கம்மியாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். அதை பற்றி நம்ம இப்போ வந்து நம்மளுடைய லைவ் மார்க்கெட்டில் நம்ம பார்க்கலாம் friends. Live market apart from the live market நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம பிளான் வச்சுருக்கோமோ ஸோ அது எல்லாமே வந்து நம்ம சொதப்புற இடம், நம்ம கன்ஃபியூஸ் ஆகி குழப்பு குழம்பி போய் நிற்கிற ஒரு இடம் தான் வந்து live market அப்படிங்கிறது. நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத அளவுக்கு live market அப்படிங்கிறது செஞ்சிடும். live market பொறுத்த வரைக்கும் ஒரு live market பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயிரம் ஆசையை வந்து நமக்குள்ளே தூண்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து நம்ம வந்து ஒரு பிளான் எடுத்திருப்போம், பட் அதை தாண்டி நம்ம என்னென்னவோ வந்து எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் எந்த அளவுக்கு லைவ் மார்க்கெட்டை குறைச்சி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய சக்ஸஸ்க்கு காரணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரேட் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஏதோ ஒரு ட்ரேடிங் ரிசல்ட் வந்து வந்திருக்கு இன்றைக்கி டேயில் அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ அது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், ஒருவேளை நமக்கு ட்ரேட் வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டும் கொடுத்துருக்கலாம். அன்னைக்கு டேவை அதோட க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னாக்கா நம்ம என்ன செய்வோம்னா ஒரு இடத்துல ட்ரேட் எடுத்து ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் கேண்டில் ஓப்பன் ஆகும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட் வந்து நல்லா மேலே போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி படி எல்லா டேட்டாவும் வந்து மார்க்கெட் மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. இருந்தாலும் இப்போ என்னன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த கேண்டில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இல்லைங்களா, ஸோ அங்கே வந்து மார்க்கெட் வந்து திரும்பி மேலே போகுது, கீழே வந்துட்டு அகெயின் மேலே போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கால் ஆப்ஷனை உங்களை எடுக்க சொல்லும். நீங்கள் எடுத்த நேரம் பார்த்து என்ன செய்யும் மார்க்கெட் அப்படின்னா அகெயின் வந்து கீழே வரும், அல்லது ஒரு சைட்வேஸாக இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நடக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்க ட்ரேட் வந்து ரிசல்ட் வந்து ஒருவேளை லாஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மார்க்கெட்டில் நடக்கும். இப்போ இந்த கேண்டில் ஃபார்ம் ஆனோடனே ஒரு க்ரீன் கேண்டிலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஒரு சி ஆப்ஷன் எடுக்கலாம்னு தோணும். இப்போ பாருங்கள் ஒரு ரெட் கேண்டில் வருது. அதை பார்த்தோன்னே நம்ம வந்து மார்க்கெட் வந்து என்ன செய்யுதுன்னா இவ்வளோ தூரம் போயிடுச்சு, இப்போ கீழே வரும், நம்ம பிஇ என்று எடுக்கலாம் நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து மார்க்கெட்டு தூண்டும். அதுபடி நம்ம என்ட்ரி எடுப்போம். ஆல்ரெடி உள்ள ப்ராஃபிட் வந்து நமக்கு போயிடுச்சு அப்படின்னா ஸோ அந்த ப்ராஃபிட்டை வந்து நம்ம எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிறதுல மேலே மேலே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஓவர் ட்ரேட் பண்ணுவோம். ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ஒரே ஒரு ட்ரேட் எடுத்துட்டிங்களா, ஸோ அது அது வந்து முடிஞ்சிட்டா அதோட வந்து லைவ் மார்க்கெட்டை அன்னைக்கு டேவை வந்து அதோட க்ளோஸ் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து சஸ்டைன் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.